வணக்கம், இது உங்கள் you star. எந்திரிக்கும் போது கடுமையான உடல் வலி இருக்கும். அதுவும் இடுப்பு பகுதியில் மிக அதிகமாக வலி இருக்கும். அதை ஈஸியாக போக்கிடலாம். இளைஞர்களாகட்டும், பெரியவங்களாகட்டும், வேலையில் இருக்கிறவங்களாகட்டும், யார் வேணாலும். ஆக இது ஆசனத்தை ஒட்டின பயிற்சி தான், ரொம்ப ஈஸியான பயிற்சி. பொறுமையாக அப்படி படுங்க. கால்களை இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. கவனமாக பாருங்க. அப்படியே ரெண்டு கால்களையும் ஒரே பக்கமாக சாய்க்கிறேன். அப்போது இந்த இடுப்பு எலும்புகள் இந்த இடத்துல உள்ளது நேராகும். இப்படி ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. இது எப்போ செய்யலாம்? தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க, அது ரொம்ப விசேஷம். அல்லது தூங்கி எந்திரிச்ச உடனேயே பெட்டில் தரையில் ஒரு விரிப்பை விரித்து இது மாதிரி செய்யுங்க.